Praise the Lord. இன்னைக்கு சின்ன பிள்ளைங்களுக்கான ஒரு குட்டி கதையை இன்னைக்கு அவங்க மத்தியில் கொடுக்க போகிறேன். நீங்கள் இதை ஆசீர்வாதமாக ஏற்றுக்கொண்டு கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக இருக்கணும். அதனால் இன்னைக்கு நம்ம சொல்கிற இந்த அஹ், சிறு கதையை நீங்கள் கவனமாக கேட்கணும். ஒரு வீட்டில் நம்ம வீட்டில் இருக்கிற அப்பா அம்மா மாதிரி ஒரு அழகான அப்பா அம்மா இருந்தாங்களாம். அப்பா அம்மா ரொம்ப நேசிக்கிறாங்களாம். ஆனால் கொஞ்ச நாட்களில் இவங்களுக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை வந்தது. அப்பா எது சொன்னாலும் அம்மாவுக்கு கேட்காத ஒரு சூழ்நிலை, அதுக்கான பதிலும் கிடைக்காத ஒரு சூழ்நிலை அப்பாவுக்கு இருந்ததுதான். அதாவது இப்போது தண்ணி கொண்டு வாமான்னா அப்பா வந்து தண்ணி கொண்டு வான்னு மனைவி கிட்ட கேட்கும்போது அம்மா என்ன பண்ணுவாங்க, தண்ணி கொண்டு வர மாட்டாங்க. என்ன சூழ்நிலை, என்ன நடந்தது, அம்மா ஏன் எது கேட்டாலும் வந்து பதில் சொல்ல மாட்டாங்கன்ற ஒரு வருத்தம் அப்பாவுக்கு வந்துருச்சாம். சரி, என்ன பண்ணாராம், ஒரு டாக்டர் கிட்ட போனாராம். என் ஒய்ஃப்க்கு எதை கேட்டாலும் பதிலே சொல்ல தெரியல, எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு காதுல எது பிரச்சனை என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட கேட்டாராம். டாக்டர் சொன்னாராம், நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் நேராக வீட்டுக்கு போங்க, நான் சொல்கிற மாதிரி செய்யுங்கன்னு சொன்னாராம். சரி, இவரும் டாக்டர் சொன்னதை கேட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்தாராம். வீட்டுக்கு வந்துட்டு என்ன பண்ணாராம், ஒரு பதினஞ்சு அடி தூரத்துல இருந்து நின்றுக்கிட்டு, ஏமா மேரி வீட்டில் என்னம்மா சமையல் அப்படின்னு கேட்டாராம். டாக்டர் சொன்னதை செய்கிறாரு இவரு. வீட்டில் என்னம்மா சமையல் அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு பதிலே காணோம். சரி, என்ன பண்ணாராம், ஒரு பத்து அடி கிட்ட போயிட்டு, ஏமா மேரி வீட்டில் என்னம்மா சமையல் அப்படின்னு கேட்டாராம். அதுக்கப்புறமும் பதில் வரலையாம். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கிட்ட போயிட்டு கேட்டாராம், ஏமா மேரி இன்னைக்கு என்னம்மா சமையல்? அப்பயும் காது கேட்கலையாம். ரொம்ப வருத்தப்பட்டாராம். ஓ, அப்போ நாம யோசிச்சபடியே நம்ம ஒய்ஃபுக்கு காது கேட்காம போயிடுச்சு அப்படின்னு வருத்தப்பட்டாராம். வருத்தப்பட்ட இவர் என்ன பண்ணாராம், காது கிட்ட போயிட்டு, ஏமா மேரி என்னங்கம்மா சமையல் அப்படின்னு சத்தமா கேட்டாராம். கேட்ட உடனே ஒய்ஃபுக்கும் வந்து பாரு ஒரு கோவம், சொல்லுவா முடியும், ஏங்க காது கிட்ட வந்து இந்த கத்து கத்துறீங்க, என்ன காதை கேட்கல அப்படின்னு கோவப்பட்டாங்களாம் மனைவி. கோவப்பட்ட உடனே என்ன நடந்துதான், கணவன் அப்படியே ஷாக் ஆகி நிக்கிறாராம். எதுக்குன்னா, ஏங்க நான் வெளியிலேருந்து சொல்லிட்டு இருக்கேன், வீட்டில் இன்னைக்கு சாம்பார் சாதம் சாம்பார் சாதம் சாம்பார் சாதம்னு, நீங்க ஒரு முறை உங்க காதுல வாங்கல, என்ன வந்து என் காதுகிட்ட வந்து கத்துறீங்க, காதையே கீஞ்சு போற மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்க கோவப்பட்டாங்களாம். அப்படியே ஷாக்கான அந்த கணவர் என்ன பண்ணாராம், அப்பா என்ன பண்ணாராம், ஐயோ அப்ப பிரச்சனை ஒய்ஃப் கிட்ட இல்ல நம்ம கிட்ட தான் இருக்குதுன்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டாராம். அதனால அடுத்தவங்கள குறை சொல்றதுக்கு முன்னாடி அந்த குறை அவங்க கிட்ட இருக்கா இல்ல நம்ம கிட்ட இருக்கான்றத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிட்டோம்னா பிரச்சனை ஈஸியா முடிஞ்சிடும். அதனால தான் பைபிள் சொல்லுது, அடுத்த நீங்க குறை சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு. முதல்ல உனக்கு உண்டானதை நீ யோசி, உன்னுடைய பிரச்சனை நீ யோசி, உனக்குள்ள இருக்கிற பிரச்சனை நீ சரி பண்ணுன்னு தான் ஆண்டவர் சொல்றாரு. எனவே நமக்குள்ள இருக்கிற பிரச்சனையை நாம ஆராய்ந்து அறிந்து நாம கண்டுபிடிச்சிட்டோம்னா, நம்ம சின்ன பிள்ளைங்க இல்லையா, கண்டுபிடிச்சோம்னா என்ன பண்ணுவோம்? போய் சொல்றோமா, சரி பண்ணிடணும். அடுத்து போய் சொல்ல சொல்லக்கூடாது. அப்புறம் என்ன பண்றோம்? தப்பான கீழ்ப்படியதல் இல்லாமல் இருக்க அப்பா அம்மாவுக்கு அதில் கீழ்ப்படிய பழகிக்கணும். இப்படி நமக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை நாம சரி செய்து கொண்டோமா மற்றவங்களை நாம குறை சொல்ல மாட்டோம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கும்படி, ஆண்டவர் நம்மை தொடும்படியாக நாம ஒத்துமா நடந்து கொள்ள முடியும். எனவே சின்ன பிள்ளைங்க இந்த கதையெல்லாம் கேட்டு என்ன பண்ணணும்? ஒழுங்கா கேட்டு கீழ்ப்படியணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you பிள்ளைங்களா. அடுத்த ஸ்டோரியில பார்ப்போம்.